என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, தண்ணியில் வந்தாதான் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் தயங்காதே. ஆடி பதினெட்டுக்கு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த வெற்றியை தீர்மானிக்கும். இன்னைக்கு குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வழங்கப்படும். ஆடி பதினெட்டுக்கு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த வெற்றியை தீர்மானிக்கும். ஏன்னா மனசு சொன்னால் தான் அதுலேருந்து பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த வெற்றியை தீர்மானிக்கும். கடவுள் கண்ணுக்கு தெரியாத கடவுள், கண்ணுக்கு தெரியாத கடவுள் உங்கள் மனசு தான் அந்த கடவுள். இன்னைக்கு குழந்தைகளுக்கு நல்லது ந நடக்கும். ஆ ஆடி ப பதினெட்டுக்கு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். தயவு செய்து முயற்சியை மட்டும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க. இப்போ நீங்கள் வந்து நல்லது ப பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் சொன்ன தேதிக்கு நீங்கள் நல்லது பண்ணுறீங்க, தோத்துட்டீங்க, சோர்ந்து மட்டும் போகக்கூடாது. அடுத்த வாரம் முயற்சி பண்ணணும். அப்பவும் நீங்கள் தோ தோத்துட்டீங்க, அப்பவும் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அடுத்த வாரம் முயற்சி பண்ணுறீங்க, தோக்குறீங்க, தோல்வி. அடுத்த வாரம் முயற்சி பண்ணுறீங்க, தோக்குறீங்க, சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம சோர்ந்து போக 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 தாங்க நம்மளுடைய பலன் என்னன்னு நமக்கு தெரியும். பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் சக்தின்னா அந்த கடவுள் கடவுள் மனித உருவத்தில் வருவார்னு நீங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு எனக்கு வந்தார் கடவுள், மனித உருவத்தில் எனக்கு கால் பண்ணார். தம்பி, அவர் சொன்ன ஒரு வார்த்தை என் மனசை ரொம்ப டச் பண்ணிட்டு. அது என்ன வா வார்த்தைன்னா, தம்பி போன வாரம் நான் உன் கூட தம்பி நான் போன வாரம் உன் கூட நான் ஆசிரமத்துக்கு நான் வந்தேன், என் கையில் வந்து பணம் இல்லை தம்பி, நான் உதவி பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு தம்பி, ஆனால் என் கையில் பணம் இல்லை தம்பி அப்படி சொன்னீங்க. ஆனால் இப்போ அந்த அண்ணன் என்ன சொன்னாங்க, தம்பி வர ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு போடுறேன் தம்பி, எவ்வளோ அமௌண்ட் ஆகும் மட்டும் கேட்டு சொல்லுன்னு சொன்னீங்க. ஆனால் அமௌண்ட்டு வந்து முக்கியம் கிடையாது, உங்கள் மனசு தாங்க, உங்கள் மனசு தான் அந்த கடவுள். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை முயற்சி வெற்றி நிச்சயம். கம்பேக் மனித நேயம் வருவார்.
உசிரே நீதானே நீதானே நடலாவும் கூட நானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும்.
கூடதானே. உசிரே நீதானே நீதானே நடலாவும் கூடதானே. எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.